Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, பாசிப்பருப்பு வச்சு ஒரு ஸ்வீட் தான் பார்க்க போகிறோம். பாசிப்பருப்பு ஹல்வா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் முக்கால் கப் அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம கழுவி ஒரு ப இருபது நிமிஷத்துக்கு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிறலாம். நல்லா ரெண்டு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணி ஒரு இருபது நிமிஷம் ஊறட்டும். இது வந்து ரெண்டு மெத்தட்லேயும் பண்ணலாம். அதாவது ஊற வச்சு அரைச்சி அப்படியும் பண்ணலாம். இன்னொன்று வந்து வறுத்து பொடி பண்ணி அந்த மெத்தட்லேயும் பண்ணலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து இதை நல்லா கழுவி ஊற வச்சு மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்து அந்த மாதிரி பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணும்போது நெய்யோட செலவு வந்து கொஞ்சம் கம்மியாகும். ஸோ அதுக்காக இந்த மாதிரி பண்ணுறேன். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட நான் வாசனைக்காக ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இப்போ இவன் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக டெர் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கணும். அவ்வளோதாங்க, முடிஞ்சது. அடுத்த ஸ்டெப் போகலாமா? வாங்க. இப்போ ஒரு பேன் வச்சாச்சு. பேன் நல்லா சூடாகிட்டு இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து நான் அது அந்த பச்சை ஸ்மெல் போகணும் இல்லையா, அதுக்காண்டி ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி நல்லா அந்த ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கிளறலாம். நல்லா அதில் கொஞ்சம் கழுவி ஊற்றிட்டு கிளற ஆரம்பிச்சிடலாம். கைவிடாமல் கிளற ஆரம்பிக்கணும். வந்து நல்லா கைவிடாமல் கிளறலாம். கிளறுங்க, கை விட்டோம்னா அடி பிடிச்சிக்கும். ஏன்னா நம்ம வந்து ஒரு ஸ்பூன் நெய் தான் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால் இதில் வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக தேங்காய் பால் வேணுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் ஆட் பண்ணோம்னா இன்னும் டேஸ்ட்டு செமையாக இருக்கும். நான் அன்றைக்கி அதுவும் அதை ஆட் பண்ணல. ஆட் பண்ணாமல் நார்மலாக சும்மா பாசிப்பருப்பை வந்து ஊற வச்சு அரைச்சி வெறும் சுகர் மட்டும், ஒயிட் சுகர் மட்டும்தான் நீங்கள் ஆட் ஆட் பண்ண போகிறோம். இதில் கலர் பொடி கொஞ்சமாக கலர் பொடி ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் அந்த கலர் நம்மளுக்கு கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ நெ நெக்ஸ்ட்டு நான் வந்து கலர் பொடி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன், அது கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இது நான் எவ்வளோ பாசிப்பருப்பு எடுத்திருக்கேனோ அதே அளவு வந்து சுகர் எடுத்திருக்கேன். சுகருக்கு பதிலாக நாட்டு சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா கைவிட கிளறலாம். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். அடுப்பில் சிம்மில் வச்சோம்னா தான் இவன் வந்து அடி பிடிக்காமல் இருப்பான். நல்லா கிளறலாம் கைவிடாமல்.
மொத்தம் ஒரு ஸ்பூன் நெய் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது சர்க்கரை போட்டிருக்கிறதுனால அது நல்லா இலகி வருது இல்லையா? நல்லா திரண்டு பாத்திரத்தில் ஒட்டாமல் வரணும். அதுதான் இதோட பதமேவும். நார்மல் நம்ம அல்வா கிண்டுறதுக்கு, ஸ்வீட் கேசரி கிண்டுறதுக்கு என்ன பக்குவமோ அதே தாங்க. கார்த்திகை தீபத்துக்கு ஸ்பெஷல், கார்த்திகை தீபம் ஸ்பெஷல். நல்லா இருந்தால் திரண்டு வருது இல்லையா? அவ்வளோதாங்க, பக்குவம் முடிஞ்சது. ஸ்வீட்டும் முடிஞ்சது, ஸ்வீட் வேலையும் முடிஞ்சது. ஈஸியாக செஞ்சிடலாம். உங்களுக்கு என்னோடய சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த ஒரு கமெண்ட், என்ன என்ன குறைகள் இருக்கோ அதை கமெண்ட்டில் நீங்கள் தெரிவிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி திரண்டு வரணும் இல்லையா? அவ்வளோதான், வேலை முடிஞ்சது. Easy simple. கடைசியாக மேலே கொஞ்சம் பொடிச்சு வச்சுருக்க முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ்ஸு தூவி அப்படியே இறக்கிட்டோம்னா வேலை முடிஞ்சது. அருமையான ஒரு ஸ்வீட் ரெடி. பாசிப்பருப்பு வச்சு ஒரு ஸ்வீட் ரெடி. நீங்களும் ரெடி பண்ணி பாருங்கள். இல்லை இது யாருக்கு செய்ய தெரியுமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்க செஞ்சு கொடுப்பாங்க உங்களுக்கு.